குவலயம் தாங்கும் இறைமகனை கரங்களில் தாங்கிய பதுவையார். அகவை 5 நிரம்பிய குழந்தையாய் இருந்தபோதே தன் முன் தோன்றி உன் இதயத்தை எனக்கு தருவாயா என்று கேட்ட கடவுளிடம், இறைவா, நீரே எனக்கு எல்லாம், என் இதயம் முழுவதும் நிறைந்துள்ள உமக்கே அதனை அர்ப்பணமாக்குகிறேன், உமது அரசு வருக என்று தாழ்ச்சியோடு பணிந்து நின்றவர் கோடி அற்புதர் தூய அந்தோனியார். மடை திறந்த வெள்ளமென அவரது வாய்க்கொட்டிய இறைவார்த்தைகள் எல்லா உயிர்களின் நாடி நரம்புகளையும் முறுக்கேற்றின. தான் பெற்றிருந்த இறை ஞானத்தால் ஆற்றொழுக்காய் இறை வார்த்தைகளை எடுத்துச் சொல்லும் ஆற்றலோடு வளர்ந்து வந்தார் பதுவையார். அவரது போதனையில் மனம் கரைந்த எண்ணற்றோரில் ஒருவர்தான் டீசோ என்பவர். இவர் பதுவையாரின் சிறந்த நண்பராக விளங்கினார். பதுவையாரின் ஆழமான அர்த்தமுள்ள ஆன்மீக ஈடுபாட்டை கண்டுணர்ந்த இவர் தன்னுடைய மாளிகையில் தங்கி தனக்கு இறை அனுபவம் பெற்றுத்தர வேண்டும் என்று பதுவையாரை வேண்டிக் கொண்டார். நண்பரின் விருப்பத்திற்கு ஏற்ப பதுவையாரும் அவரது மாளிகையில் தங்கி அவருக்கு பல்வேறு ஆன்மீக ஆலோசனைகளையும் விவிலிய கருத்துக்களையும் வழங்கினார். ஒரு நாள் இரவு பதுவையார் தங்கியிருந்த அறையிலிருந்து பேரொளி கிளம்பி மாளிகை முழுவதும் இறைப்பிரசன்னம் நிரப்புவதை உணர்ந்தார் டீசோ. எனவே பேரொளி புறப்பட்ட பதுவையாரின் அறைக்கு சென்று அங்கு என்னதான் நடக்கிறது என்று அறிய ஆசைப்பட்டவராய், பதுவையார் தங்கியிருந்த அறையின் கதவினுடைய சாவித்துளை வழியாக உள்ளே பார்த்தார். அங்கே அவர் கண்ட காட்சி அவரை வியப்பில் ஆழ்த்தியது. அறையின் உள்ளே இருந்த ஒரு மேஜையின் மேல் விரிக்கப்பட்ட நிலையில் ஒரு விவிலியம் இருந்தது. அதன் மீது பேரொளி வீசும் பேரழகுடன் தேவபாலன் நிற்பதைக் கண்டார் டீசோ. பாலன் இயேசுவின் பிஞ்சு விரல்கள் பதுவையாரின் தோளை தொட்டு அரவணைக்க, பதுவையாரும் குவலயம் தாங்கும் திருமகனை தழுவி பேரின்ப நிலையை அடைந்து நின்றார். இந்த காட்சியைக் கண்ட டீசோ விண்ணகத்தை தன் வீட்டிலேயே கண்டதாக உணர்ந்தார். அவரது உள்ளம் பேரானந்தத்தில் துள்ளி குதித்தது. அந்த வேளையில் பதுவையார் கரங்களில் தவழ்ந்த தெய்வ பாலகன் கதவு பக்கமாக தனது விரலை நீட்டி அங்கு யாரோ நிற்பதை சுட்டிக்காட்டி மறைந்தது. உடனே அறையை விட்டு வெளியே வந்த பதுவையார் அங்கே நின்று கொண்டிருந்த தனது நண்பரை பாசத்தோடு தழுவி, நான் உயிருடன் இருக்கும் நாள் வரை இங்கு கண்ட காட்சியை எவருக்கும் சொல்லக்கூடாது என அவரை கேட்டுக்கொண்டார். அவரும் பதுவையார் இறந்த பின்பே இந்த அற்புதம் பற்றிய செய்தியை வெளியிட்டார். எங்கள் இயேசு பாலனை கைகளில் தாங்கிய தூய நெஞ்சம் கொண்ட புனிதரே, தேடி வரும் பக்தருக்கு கோடி புதுமை செய்திடும் புதுமை வள்ளலே நீர் வாழ்க.